தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஏ ஒன் குற்றவாளி. ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார். தமிழக காவல்துறையை நாங்கள் தூங்க விட மாட்டோம், இன்று முதல் தூங்க விட மாட்டோம், சவால். இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாருங்க தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். சமீபத்துல தமிழக பாஜக சார்பாக ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. டாஸ்மாக்ல நடந்த ஊழலுக்கு எதிராக அந்த ஊழலை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு தமிழக பாஜக அறிவிச்சிருந்தாங்க. எக்மோர் பக்கத்துல இருக்க ராஜரத்னம் ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியத்துல வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த போராட்டம் இந்த தேதியில இப்படித்தான் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு அறிவிச்ச உடனேயே தமிழகத்துல திமுக அரசாங்கத்தினுடைய கையாளாக இருக்கக்கூடிய இந்த உளவுத்துறை, காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து எந்தெந்த பாஜக தலைவர்கள் தொண்டர்களோடு எந்தெந்த இடத்துல கூட போறாங்க, அவங்களுடைய வீடுகள் எங்க இருக்கு, அவங்க தினசரி நடவடிக்கை அவங்களோட நடவடிக்கை என்ன, இப்படியெல்லாம் வந்து உளவுத்துறை மூலமாக கண்காணித்து அந்த போராட்டம் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிச்சாங்க இல்லையா, அந்த தேதியில வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவிலேயே வந்து பாஜக தலைவர்களை ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சாங்க. அது போக இன்னும் சில பாஜக தலைவர்களை வந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த லொகேஷன், போராட்டம் நடத்த போறோம், இந்த இடத்துல தான் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அந்த லொகேஷனுக்கு வரும்பொழுது அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இப்படி அரெஸ்ட் பண்ண அந்த பாஜக தலைவர்களை வந்து ஏதாவது ஒரு மண்டபத்துல தங்க வைக்கணும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பகல் நேரம் முழுக்க எந்த மண்டபத்திலையும் தங்க வைக்கல, எந்த இடத்துலையும் தங்க வைக்கல, வாகனத்திலேயே சுத்திக்கிட்டு இருந்தாங்க சென்னையில. ராஜரத்னம் ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியத்துல தான் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டேடியம் பக்கத்துல வந்து முழக்கத்தோடு வந்த பாஜக தொண்டர்கள் அனைவரையும் வந்து பஸ்ல ஏத்துனாங்க. ஆனா ஏத்திட்டு அந்த பஸ்ஸை வந்து சிட்டி முழுக்க ஓட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டே இருந்தாங்களே தவிர ஏதாவது ஒரு இடத்துல அந்த தொண்டர்களை உட்கார வைக்கணும். பெண்களும் இருந்திருக்காங்க கைது செஞ்சதுல. அந்த பெண்களையுமாவது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார வைக்கணுமா இல்லையா, அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு பஸ்ல உட்கார வச்சுக்கிட்டு இவங்க சென்னை சிட்டியை சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரமா சுத்திக்கிட்டே இருக்கிறது? சரி, அதற்கும் மேல அப்புறம் தான் வந்து ஈவினிங் ஒரு மண்டபமா பார்த்து தங்க வைக்கிறாங்க. சரி, தங்க வைக்கிறதுலயும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேல பெண்களையும் வந்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து யாரு தங்க வைப்பாங்க? காவல்துறைக்கு வந்து ரைட்ஸே கிடையாது. பெண்களை வந்து ஆறு மணிக்கு மேல அரெஸ்ட் பண்ணி எங்கேயுமே வைக்க கூடாது. ஜெயிலே இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல செல்லு இருக்கு இல்லையா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல பெண்களை வந்து செல்லுல வைக்க கூடாது. இப்படி கட்சி தொண்டர்கள், அதுவும் கட்சியில இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகள், அவங்கள அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல வச்சிருக்காங்க. ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும், கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பாஜக கட்சி தொண்டர்களை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல வச்சிருக்காங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் வந்து இந்த மாதிரி அடைச்சு வைக்க கூடாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பானது. அதுவும் பெண்களையும் வந்து இந்த மாதிரி அடைச்சு வைக்கவே கூடாது. இதை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சண்டை போட்டார்.
பெண்களை வந்து ஆறு மணிக்கு மேல ஏன் அடைச்சி வச்சீங்க, அதுவும் மண்டபத்துல, இந்த மாதிரி எல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு போலீஸை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. போலீஸால எதுவும் பேச முடியல. ஏன் பேச முடியலன்னா அண்ணாமலை அவர்களே போலீஸ், இவரே ஐபிஎஸ். ஏன்னா இவருக்கு தெரியும் யாரை அரெஸ்ட் பண்ணா எவ்வளவு நேரம் வச்சிருக்கணும், பெண்களை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள வந்து ஜெயில வச்சிருக்கணுமா வேணாமா, இல்ல ஆறு மணிக்கு மேல அவங்கள அரெஸ்ட் பண்ணலாமா, அவங்கள அடைச்சு வைக்கலாமா, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றாக தெரியும். சோ காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கடுமையா கத்திருக்காரு. அந்த வீடியோ கூட வெளியாச்சு. இப்போ காவல்துறை அதிகாரிகள்கிட்ட அந்த அளவுக்கு கத்துனவரு அதுக்கு பிறகு மீடியா கிட்ட பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகளை நாங்கள் தூங்க விட மாட்டோம், இன்னும் அடுத்தடுத்த போராட்டங்களை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் நடத்தப்படும். அதே போல தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும், மீண்டும் அந்த டாஸ்மாகோட தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி வரிசையா டேட்லாம் சொல்லிக்கிட்டே போறாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒண்ணு, இருபத்தி ஒன்னாம் தேதி ஒண்ணு, இப்படி அடுத்தடுத்து டேட் சொல்லி இந்தந்த லொகேஷன்ல இப்படி இப்படி நாங்க போராட்டம் நடத்த போறோம், முற்றுகை போராட்டம் நடத்த போறோம் அப்படின்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் எல்லாத்தையும் ஓப்பனா மீடியாவுல சொல்றாரு. இதை ஏன் அவர் சொல்றாரு அப்படின்னா, முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, காவல்துறை அதிகாரிகளை தூங்க விட மாட்டோம் என்று அண்ணாமலை சொன்னார்னு, அதைத்தான் இப்ப அண்ணாமலை செய்யறாரு. இப்போ அவர் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தாரு இல்லையா, இப்படி பேட்டி கொடுத்ததன் விளைவு எங்கெங்க எப்படி எப்படி போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொன்னதோட விளைவு இன்னைக்கு நேற்று இரவுல இருந்தே காவல்துறை தூங்கவே இல்லை. நேற்று இரவு முழுக்க சென்னையில காவல்துறை அதிகாரிகள் ரோந்து பணியில இருக்காங்க. பேருந்துகள் எல்லாம் ஏறி செக் பண்றாங்க. அதே போல தலைமைச் செயலகம் வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள், கார்கள் அனைத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா சோதனை பண்றாங்க. பஸ்ல எல்லாம் ஏறி ஏறி சோதனை பண்றாங்க. பிஜேபி தொண்டர்கள் யாராவது உட்கார்ந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவிற்கு வந்து காவல்துறையை தூங்க விடாம செய்யறாரு அண்ணாமலை அவர்கள். இப்ப அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி போராட்டங்கிறாரு. இன்னும் அடுத்து அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு இன்னும் ஒரு சில நாட்கள்ல போராட்டம், இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு காவல்துறை அதிகாரிகளை தூங்க விட மாட்டோம் அப்படின்னு ஓப்பனா சேலஞ்ச் விடுறாருங்க அண்ணாமலை அவர்கள். அந்த அளவுக்கு அவருக்கு கோபம் வந்துருச்சு. பெண்களை வந்து இப்படி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மண்டபத்துல அடைச்சி வச்சதுதான் வந்து அவருக்கு அதிகமான கோபத்தை உண்டாக்கியது. காவல்துறை அதிகாரிகள்ட்ட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல திமுக என்ன வேணாலும் பண்ணலாம், காவல்துறை கண்டுக்காது. இங்க பிஜேபி தொண்டர்கள் போராட்டம் நடத்தினாங்க, எங்கேயாவது பஸ் அடிச்சு உடைச்சாங்களா, பஸ்ஸை கொளுத்துனாங்களா, இல்ல கடைகளை அடிச்சு உடைச்சாங்களா, கடைகளை கொளுத்துனாங்களா, இல்ல பொதுமக்களுக்கு தொந்தரவு பண்ணாங்களா? எதுவுமே பண்ணலையே. அவங்க அறவழியில தானே போராடினாங்க. பாஜகவினர் அறவழியில தான் போராடினாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த காவல்துறை வந்து பிஜேபி கட்சிக்காரங்களை மிரட்டுறது. வானதி சீனிவாசன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணும் பொழுது வானதி அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட டீம் வந்து அங்க இருக்காங்க, அவங்களோட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், சேர்த்து அரெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல முடியாது, நீங்க தனியா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா உங்க மேல வந்து இன்னும் சில வழக்குகள்லாம் நாங்க போடுவோம் அப்படின்னு மிரட்டி கூட்டிட்டு போறாங்க. அந்த வீடியோவும் வெளியாயிருக்கு. எதுக்கு இப்படி மிரட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. சோ தமிழ்நாட்டுல வந்து திமுக ஆட்சியில இருக்கு அப்படின்னா காவல்துறை வந்து திமுக கட்சிக்காரங்களை தவிர்த்து மத்த எல்லார் மேலையும் அடக்குமுறையை கையாளுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல திமுக என்ன வேணாலும் பண்ணலாம்.
திமுக மாதிரி பிஜேபி ஒன்னும் பத்திரிகை ஆபீஸ கொளுத்தல, அதே போல எதிர்த்து பேசுனவங்கள கொலை பண்ணல, சரிங்களா? சோசியல் மீடியாவுல பேசுறவங்கள அரெஸ்ட் பண்ணல, எதையுமே வந்து பிஜேபி செய்யல. ஆனா திமுக செஞ்சிருக்கு, சரிங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பெண் யாருன்னு உங்களுக்கு தெரியும், எரிச்சு கொன்னது யாருங்கிறது தெரியும். ஆஹ் தினகரன் பத்திரிகை அலுவலகம் அதை எரித்தது யார் என்பதும் தெரியும். ஆஹ் பத்திரிகை அலுவலகங்களை எரிக்கிறது, எதிர்த்து பேசுனவங்களை கொலை பண்றது, ஊழல் பண்றது, கொள்ளையடிக்கிறது, சமூக வலைதளங்கள்ல உங்களுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய குறைகளை பத்தி பேசுனா அவங்கள வந்து தூக்கி ஜெயில போடுறது, அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது, இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை எல்லாம் திமுக தான் செய்யும். பிஜேபி எதையும் செய்யல. அப்படி இருக்கும்பொழுது காவல்துறை உண்மையிலேயே யாரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா திமுகவை தான் அரெஸ்ட் பண்ணணும். திமுக கட்சிக்காரங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வைக்க வேண்டியது. தவறுதலாக இவர்கள் பாஜக கட்சியினரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். அதுதான் இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு கோபம். இனிமே அவர் தூங்க விட்டுருவாரா பாருங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு சென்னையில வந்து போலீஸ் ராப்பகலா வந்து ஓடுவாங்க, தூங்கவே மாட்டாங்க. பஸ்ல முத கொண்டு சோதனை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவர் சொன்னது அப்படி, தலைமைச் செயலகத்தை எப்படி வேண்டுமானாலும் நாங்கள் முற்றுகையிடுவோம், முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. தலைமைச் செயலகம் வர வர வழியில எல்லா வண்டியையும் செக் பண்றாங்க, டூ வீலர் முத கொண்டு செக் பண்றாங்க. அந்த அளவிற்கு வந்து இந்த காவல்துறையை வச்சு செய்ய போறாரு அண்ணாமலை அவர்கள். இன்னும் அடுத்த பதினஞ்சு நாளைக்கு அவர் சொன்ன மாதிரி காவல்துறைக்கு நிஜமாவே தூக்கம் இருக்காதுங்க. அதை எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. இப்போ அடுத்த பதினஞ்சு நாள்ல இன்னும் பல போராட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போராட்டத்துக்கும் ஒரு டைப் அப்படியே அவர் சொல்லிக்கிட்டே போறாரு அண்ணாமலை அவர்கள். அப்ப இந்த அளவிற்கு திமுகவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் அப்படியே திமுகவுக்கு சால்றா. அதுல உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகளை அண்ணாமலை அவர்கள் திட்டுறாரு. ஏன்னா அந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் தான் இந்த மாதிரி வந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு திமுக போடக்கூடிய அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு திமுகவுக்கு ஆதரவாக நாற்காலியில கோந்து போட்டு மேல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறார். இல்ல, இதற்கு மேல தமிழக காவல்துறைக்கு வந்து அசிங்கம் தேவையா? இதை விட ஒரு பெரிய அசிங்கம் தேவையா? ம்? காவல்துறை வந்து தயவு செஞ்சு நேர்மையா செயல்படுங்க. ஏன்னா காவல்துறை அப்படிங்கிறது யூனிஃபார்ம் சர்வீஸ், சீருடை பணியாளர்கள். சீருடை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி சார்பாக இருக்கக்கூடாது. நீங்க திமுக சார்பாகவோ அதிமுக சார்பாகவோ ஏன் பிஜேபி சார்பாகவுமே நீங்க இருக்கக்கூடாதுதான். சீருடை பணியாளர்கள் என்பவர்கள் யார் சார்பாகவும் எந்த அரசியல் கட்சி சார்பாகவும் இருக்கக்கூடாது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. சீருடை பணியாளர்கள் என்பவர்கள் காவல்துறையினர் திமுகவின் அடியாட்களாக, திமுகவுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டமாக இன்றைக்கு தமிழக காவல்துறை மாறிவிட்டது. ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்க்கு அப்புறம் தமிழ்நாடு போலீஸ் தான் உலகத்திலே ரெண்டாவது போலீஸ், பெஸ்ட் போலீஸ்ன்னு சொன்ன காலம் போயிட்டு இன்னைக்கு திமுகவின் அடிமைதான் தமிழக காவல்துறை அப்படின்னு சொல்ற காலம் வந்துருச்சு. அதை இளைஞர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகள் ஒரு பக்கம், இந்த அரசு அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா திமுக சார்ந்தது தான்.
காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இவர்களினுடைய வாக்குகள், இன்னும் சொல்ல போனா இந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களினுடைய வாக்குகள் தான் தமிழகத்துல பல தொகுதிகள்ல திமுகவின் வெற்றி வாய்ப்பை தீர்மானித்திருக்கிறது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த வாக்கு சதவீதமே பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்குல தான் இருக்கும். அந்த ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் ஓட்டு போட்டாங்க இல்லையா, அவங்களோட லிஸ்டோட கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஓட்டு போடாம இருந்திருந்தாங்கன்னா அதிமுக ஜெயிச்சிருக்கும். ஆக மொத்தம் காலம் காலமாக தமிழ்நாட்டுல திமுகவின் வெற்றிக்கு இந்த அரசாங்க ஊழியர்கள் தான் காரணம். அதிகமாக பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாஃப், அரசு ஊழியர்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இப்படி அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் தான் திமுகவின் வெற்றிக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஏன் அதிகாரிகள் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா, திமுக ஆட்சி காலத்துல லஞ்சம் வாங்கலாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், ஊழல் பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், என்ன செஞ்சாலும் இங்கே கண்டுகொள்ள மாட்டார்கள் திமுகவினர். ஏன்னா அவங்களே கொள்ளடிக்கிற கூட்டம் தான். அப்புறம் அவங்க எப்படி இன்னொரு கொள்ளடிக்கிறவனை காட்டி கொடுப்பாங்க? சோ அதனாலதான் அரசு ஊழியர்கள் அதிகமாக திமுகவிற்கு வாக்களிக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் உட்பட. அதனாலதான் இப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கு அண்ணாமலை சேர்த்து ஆப்பு வைக்கிறாரு. இந்த பதிவு இத்தோடு முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.